எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு மதிய லஞ்சு தான் ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் அதிகமாக செய்ய போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளையும் பிரியா வந்து வந்திருக்காங்க வீட்டுக்கு. எப்போவுமே வாரத்தில் ஒரு நாள் ஆஃப் இருக்கும்போது இங்கே வந்துட்டு போமான்னு சொல்லுவோம். அதனால் வந்து மறக்காமல் இப்போல்லாம் வந்து வாரம் வாரம் வந்துடுவாங்க. வந்துட்டு மதியம் மட்டும் சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து மதியம் தான் சமைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த பக்கம் கடலப்பருப்பு போட்டுருக்கிறேன். ஏன்னா கூட்டுக்கு ரொம்ப நாளாச்சு. நம்ம வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சது வந்து கத்திரிக்காவும் கடலப்பருப்பு கூட்டு வச்சுட்டு ரசம் வச்சு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதுதான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து செய்ய போகிறோம். வாங்க தாளிச்சிக்கலாம். இப்போ கூட்டுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
பருப்பு எத்தனை விசிலு?
ஒரு மூணு விசில் வந்தால் போதும். கடலப்பருப்பு இல்லை, ரொம்ப கூட்டுக்கு வந்து குழையும் கூடாது, கொஞ்சம் பருப்பு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஆ, அதான் கேட்குறேன், எத்தனை விசில் வைக்கணும்?
இன்னும் ஒரு விசில் வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சுக்கிச்சு. ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ பருப்பு வந்து மூணு விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிக்கலாம்.
தக்காளி வந்து சின்ன சின்னதாக ரெண்டு தக்காளி கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த வெங்காயத்து கூடவே ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு இது சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் எல்லாம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் வந்து தனியாக வதக்கணும்னு இல்லை, கூட்டுக்கு வந்து கொஞ்சம் தக்காளி வந்து இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த தக்காளி கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு நாலு கத்திரிக்காய் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சு, அதனால் நாலு கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டேன்.
நம்ம தோட்டத்தில் இருந்ததா, கடையில் வாங்கிட்டு வந்ததா?
நம்ம நம்ம தோட்டத்தில் இல்லை மூணு கத்திரிக்காய்.
இது கடை கத்திரிக்காவா?
ஆமாம், கடை கத்திரிக்காய். போன வருஷம் ஆடி மாதம் வச்ச செடி அதெல்லாம் இந்த வருஷம் பிடுங்கி போட்டு வேறு தான் நான் நாற்று விட்டு வச்சுருக்கிறேன்.
நாற்று விட்டுருக்க செடி வந்திருக்கா?
இன்னும் இல்லை, இப்போ தான் நேற்று தான் விதை போட்டேன்.
ஓ, நேற்று தான் போட்டியா?
நேற்று சாயங்காலம் விதை போட்டேன். நைட்டு சரியான மழை, அது எப்படி வருதா இல்லையான்னு தெரில. இப்போ தக்காளி கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், கத்திரிக்காய் எல்லாம் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், தனியாத்தூள் முக்கால் டீஸ்பூன். நம்ம எப்போவுமே வெறும் மிளகாத்தூள் சேர்க்கறதுனால தனியாத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும், இல்லைன்னா காரம் அதிகமாக இருக்கும். கரம் மசாலா கால் டீஸ்பூன் கொஞ்சம் கம்மி. இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் சேர்த்து ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கூட்டுக்கு வந்து நான் கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் சேர்க்கறதுனால கொஞ்சம் புளி சேர்த்துக்கினா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த புளி தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஏன்னா கூட்டுக்கு தேங்காயெல்லாம் சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் வந்து தேங்காய் சேர்க்க போகிறதில்ல, இப்படியும் செஞ்சால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், புளி தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுக்கிற கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்தா இப்போ பருப்பு வேக வச்ச தண்ணியோடு சேர்த்ததுனால இதுவே நமக்கு போதும். இப்போ கத்திரிக்காய் எல்லாம் வந்து இந்த புளி ஊற்றணும் இல்லையா, அதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கடலைப்பருப்பு கத்திரிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி வந்து தூவிடலாம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காயெல்லாம் வந்து அரைச்சி கூட ஊற்றி கெட்டியாக அந்த மாதிரி கூட்டு மாதிரி பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி புளி ஊற்றி செஞ்சால் ஒரே மாதிரியே தேங்காய் ஊற்றி கூட்டு செய்கிறதோட நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்,
இந்த மாதிரி செஞ்சால் சாப்பாட்டில் பேசி சாப்பிட்லாம்.
நல்லாயிருக்கும். புளிப்பாக
ரெண்டாவது ரசத்துக்கு, தயிருக்கு, இது சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து தொட்டுக்கிறதுக்கு
ஆ ச சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இந்த கூட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கத்திரிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது ரெடி பண்ணின்னு இன்னொன்று என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் வச்சு ஒரு சூப்பரான மசாலா தான் செய்ய போகிறோம். இது இருபது ரூபா வெண்டைக்காய் தானே, இருபது ரூபா வெண்டைக்காய். இது நல்லா நம்ம முருங்கைக்காய் மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டுக்கினா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் வந்து வெண்டைக்காய் வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெண்டைக்காய் வதக்கிட்டு அதுலேயே வந்து நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் நிறையா எண்ணெய் ஊற்றினா தான் வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. வெண்டைக்காவை சேர்த்துக்கிறேன்.
எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கணுமா?
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு வதக்கணும் நல்லா.
எதுக்கு அந்த மாதிரி வதக்குது? அந்த அந்த குழ குழப்பு,
ஆ அந்த வழ வழன்னு ஒரு மாதிரி இருக்கும்ல, அது இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா வெண்டைக்காய் வந்து நல்லாயிருக்கும்.
ஆ குழ குழப்பா வழ வழப்பா?
வழவழப்பு குழ குழப்பு குழ குழப்புலாம் சொல்ல மாட்டாங்க, வழவழப்பாக இருக்கும்ல, ஆ அதுதான்.
வழ வழப்பாக இருக்கணும். இல்லை, நிறைய இடத்துல பார்த்துக்கிறேன், குழ குழான்னு இருக்கும் வாங்க.
ஆமாம், நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெண்டைக்காய் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வதங்கின உடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. அதனால் வந்து எண்ணெய் வந்து நம்ம அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ கடுகு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த பூண்டு பல் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்துருக்கிறேன். அந்த கடலை மாவு வந்து இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெண்டைக்காவோட கிரேவிக்கு வந்து இதுதான் சூப்பரான ஒரு பொருள். இந்த கடலை மாவு சேர்த்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், கடலை மாவு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அந்த வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
ஏற்கனவே பூண்டும் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடணுமா?
ஆமாம், நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கலந்து விட்டுட்டு இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங் ஆமாம் தக்காளி விழுது எல்லாம் சேர்த்துட்டோம்ல.
வெங்காயம், தக்காளி விழுது.
இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி நல்லா கெட்டியாக கலர் மாறி வரணும். அப்போ தான் இந்த தக்காளியோட பச்சை வாசனைலாம் போய் கிரேவி நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி விழுதெல்லாம் சேர்த்து நல்லா கட்டியாக வந்துடுச்சு. நல்லாவும் வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மசால் குழம்பு கார குழம்புக்கெல்லாம் வந்து கரம் மசாலா சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கின உடனே இந்த மசாலா வந்து நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துக்குங்க. வெறும் எண்ணெயிலே மசாலா வதக்கிறத விட இந்த மாதிரி தண்ணி சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான என்ன வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும் கிரேவி வந்து சூப்பராக. கலரும் வந்து மிளகாத்தூளோட கலர்லாம் வந்து அப்படியே இருக்கும். ஆனால் அந்த மசாலா மட்டும் வாசனை வராமல் நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா எண்ணெயில் வந்து வதங்கட்டும். பாருங்கள், நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து தயிர் வந்து நல்லா கடைஞ்ச மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். கட்டி இல்லாமல் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் குழம்புல வந்து அந்த உடச்சல் உடச்சலாக இல்லாமல் நல்லாயிருக்கும் கிரேவி வந்து. இந்த தயிரை வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோ நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி கடைஞ்சி கூட பற்றியா ஊற்றினோடனே எப்படி வருது.
ம் தேங்காய் ஊற்றுன மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
தயிர் ஊற்றி கலந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுக்கிற வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே வந்து நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம். வெண்டைக்காய் கிரேவிக்கு வந்து இதுவே போதும். தயிர் வெண்டைக்காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு மேலே வந்து நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம். நம்ம ஃபஸ்ட்டே வந்து கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணியெல்லாம் சேர்த்துட்டோம். நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் மசாலா வந்து ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும் ரெண்டு நிமிஷத்துக்கு. பாருங்கள், வெண்டைக்காய் மசாலா வந்து நல்லா சூப்பராக கொதித்து எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு.
பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். சாதத்துக்கு தான் ரொம்ப பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அடுத்தது என்ன சமையல்னு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து காலையில் அந்த அரை கிலோவில் கொஞ்சம் எடுத்து இட்லிக்கு வந்து தண்ணியாக குழம்பு வச்சுட்டு அதில் கொஞ்சம் வந்து கொஞ்சம் வெறும் கறி பீஸே வந்து ஒரு கால் கிலோ சிக்கன் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். மதியத்துக்கு வந்து ஏதாவது கிரேவி வறுவல் அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால இப்போ அதை வச்சு தான் நம்ம இப்போ ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இப்போ இந்த சிக்கனுக்கு வந்து மசாலா வந்து கலந்து வச்சுக்கலாம் வாங்க. அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் தூள் உப்பு. இதுக்கு வந்து நான் ஒரு லெமனில் வந்து சின்னதாக கொஞ்சமாக சைடில் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து கம்மியாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு வந்து லெமன் போதும். இந்த லெமன் வந்து இதில் பிசைஞ்சு விட்டுடலாம். பாருங்கள், சிக்கன் வந்து மிளகாத்தூள்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டேன். இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து நல்லா ஊறட்டும். கடாய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் வந்து எண்ணெயில் வந்து கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு வந்து நல்லா சிக்கன் வந்து நல்லா ஊற வச்சுக்கிட்டோம். இந்த சிக்கன் வந்து எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
chicken gravy தானே இது?
ஆமாம், கிரேவின்னா ரொம்ப கிரேவி இல்லை, கொஞ்சம் ஆ வறுவலுக்கு வறுவல், கிரேவிக்கு கிரேவி.
கொஞ்சம் தொக்கு மாதிரி. ம்.
எண்ணெயிலே நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், சிக்கன் வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் வந்து எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துட்டோம். இப்போ நான் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன்.
அந்த எண்ணெயிலே.
ஆமாம், அதே எண்ணெயில் தான். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. நான் சின்ன சின்னதாக ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மசாலா வந்து ரெண்டு வரமிளகா, ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், அன்னாச்சிப்பூ சின்னதாக ஒன்று, பட்டு சின்ன சின்ன துண்டு ரெண்டு, ஜாவித்திரி ஒன்று. இது வரைக்கும் வந்து நம்ம எண்ணெய் போடாமல் வறுத்துக்கலாம். நான் எடுத்துக்கிட்ட மசாலாலாம் வெறும் கடாயில் வந்து வறுத்துக்கிட்டேன். இந்த வறுத்தது வந்து நம்ம இந்த வெங்காயம் தக்காளி வதக்கல்ல வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயிலையும் நம்ம வந்து சேர்த்துருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வறுத்து போடும் போது கடைசியாக நல்லா வாசனையாக நல்லா சூப்பராக இருக்கும். அரை டீஸ்பூன் வந்து தனியாத்தூள். உப்பு வந்து நம்ம சிக்கனில் வந்து சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம் உப்பு. மிளகாத்தூள் எல்லாமே காரம் வந்து நான் சேர்த்துக்கிட்ட கால் கிலோ சிக்கனுக்கு வந்து போதும். உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க.
அதனால் இப்போ தனியாத்தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறது.
ஆமாம், கரம் மசாலாலாம் எல்லாமே வறுத்து சேர்த்துட்டோம்ல, அதுவும் தூள் போட வேணாம்.
ம் ம்.
எல்லாம் நல்லா வறுந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் வறுத்து வச்சு சிக்கன் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கன்லாம் வந்து நம்ம எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் வந்து வேகணும். அந்த தண்ணியோடு சேர்த்து வேகும் போது நல்லா அந்த கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். தட்டு போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு அருமையான chicken gravy ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அம்மா என்ன சமைச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு வந்துக்குது பிரியா. அப்படி தானே?
ஆமா.
நானே சொல்லிட்டுமா, உனக்கு தெரியாதுல்ல நான் என்ன சமைச்சேன்னு.
நம்ம கோபி மஞ்சூரியன் மாதிரி இருக்கு.
சுட சுட ஆவி பறக்க சாதம். என்ன பிரியா?
சோறு ரெடி.
சோறு ரெடி. அடுத்தது ரொம்ப நாளாக செய்யாமல் இருந்தது நம்ம வீட்டில்
அப்படியா?
கத்திரிக்காய் கடலப்பருப்பு.
கத்திரிக்காய் கடலைப்பருப்பு கூட்டு.
ஓ, கத்திரிக்காய். ஓகே ஓகே.
ஆ ரொம்ப நாள் ஆச்சுல்ல, கத்திரிக்காய் கடலைப்பருப்பு கூட்டு.
ஆ ஆ
இதுலேயும் தேங்காயெல்லாம் ஊற்றாமல் செஞ்சுருக்கிறேன் இன்றைக்கி தான்.
பார்ப்பா,
வெண்டைக்காய் மசால்,
சூப்பராக இருக்கு பார்க்க.
இதுக்கும் தேங்காயெல்லாம் ஊற்றலை, தயிர் போட்டு செஞ்சுருக்கிறேன் சூப்பராக.
ம் ம். ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
இது வந்து
இதை தான் நான் கேட்டேன், கோபி மஞ்சூரியன்லாம் பண்ணியிருக்கியம்மா அப்படின்னு.
chicken gravy. ஒரே ஒரு ஆம்லேட் மாப்பிள்ளைக்கு மட்டும், பிரியாக்கெல்லாம் இல்லை.
ஏன் எனக்குன்னா?
ஏன் பிரியா என்ன பண்ணா?
வேணும்னா செஞ்சு கொடுக்கலாம், சாப்பிட்லன்னா வேஸ்ட் ஆகும்ல.
ஆ right right.
ஆமாம் ஆமாம்,
பிரியா, சிக்கன் வந்து என்னன்னு கேட்டேன், கோபி
கோபி Manchurian.
Gobi Manchurian மாதிரி.
மஞ்சூரியன் கேட்டேன்ல. கோபி மஞ்சூரியன் மாதிரியே தான் எண்ணெயில் வந்து சிக்கனை மசாலா தடவி ஊற வச்சுட்டு ஆ எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துட்டு, ஆமாம், அதுக்கப்புறம் கிரேவி மாதிரி செஞ்சேன்.
அப்போ கரெக்டாக தான் கேட்டிருக்கேனா? இப்போ சொன்ன உடனே கோபி மஞ்சூரியன் சாப்பிடணும் போல இருக்கு.
நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. கோபி மஞ்சூரியன் மாதிரியே இருக்கும் அந்த பீஸு சாப்பிட்றதுக்கு.
ஓ சரி சரி.
ஆனால் நீ சாப்பிட மாட்டல்ல.
அது நம்ம டிபார்ட்மெண்ட் இல்லை.
நெக்ஸ்ட் வீக் நீ வரும்போது நான் பூ வாங்கிட்டு வரேன். கோபி மஞ்சூரியன் சேர்க்கலாம் வீட்டில்.
காலிஃப்ளவர் பூ பிரியாவுக்கு பிடிச்சது.
காலிஃப்ளவர். ஆமாம், ரொம்ப பிடிக்கும்.
இன்றைக்கி நம்ம வீட்டில்
பெங்களூர் போனாலே கோபி மஞ்சூரியன் அங்கே போய் தான் எனக்கு சாப்பிட்டு பழக்கம்.
இல்லை ம் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஏன் வெறும் கிரேவியாகவே இருக்கே, இதுக்கு ரசமோ சாம்பாரோ இல்லையோன்னு சொல்லிட்டு.
அங்கே போ
சாம்பார் இருக்குது. அது எப்படின்னா, நான் இதெல்லாம் செய்வேன்னு அப்பாவுக்கு முன்னாடியே தெரியும். என்னுடைய டிபார்ட்மெண்ட்டு நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேங்காய் துவையலும் சாம்பார் வந்து முன்னாடியே அவர் செஞ்சு வச்சிட்டாரு.
கொஞ்சமா.
ஆ நம்ம சாம்பார் எப்பவுமே செய்கிறோம்ல, சரி நீங்கள் முன்னாடி பண்ணிவிடுங்க, நான் இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு.
நான் சாம்பாரும் தேங்காய் துவையலும் செஞ்சுட்டேன் தனியாக எனக்குன்னு.
அப்ப இவ்வளோ செய்றீங்களே, அப்ப இவ்வளோ செஞ்சிருக்கீங்களே, அதுவும் செஞ்சு வேஸ்ட் ஆயிடாதான்னு நினைக்காதீங்க. எங்க அம்மா எனக்கு போகும்போது கொடுத்து அனுப்புவாங்க.
ஆ எல்லாம் இது ஒன்று பிரியா, இது நிறையா இல்லை பாரு, அவங்களுக்கே தெரியும்.
எப்பவுமே அப்படிதான் பண்ணுவாங்க. இல்ல சொல்றேன், இருந்தாலும் சாம்பார் துவையெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பா கொடுத்து அனுப்புவாங்க. சொல்லிதான் வந்து சொன்னாங்க.
ஏன்னா நிறையா கிடையாது, ஆளுக்கு ஒரு ஒரு கரண்டி எடுத்தாவே அஞ்சு பேருக்கு காலி ஆகிடும் அந்த அளவுக்கு தான்.
ம், காலியா
இருந்தாலும் இதில் வந்து கொஞ்சோண்டு நான் பிரியாவுக்கு சின்ன சின்ன கப்பில் போட்டு கொடுத்துருவேன் நைட்டுக்கு.
எப்பவுமே கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க.
நைட்டுக்கு எதாவது சாப்பிட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இது மாரி
இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து இதை தான் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் லஞ்சு மதியம்.
சாப்பாடும் சாப்பாடும் எடுத்துட்டு போன்னுவாங்க. நான் தான் வேணாம் நான் வடிச்சுக்கிறேன். இங்க இருக்கிற சாப்பாடு நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு நானு.
ஆமாம்,
இப்போ இங்கே சாப்பிட்ருங்க. நைட்டுக்கு சப்பாத்தி செஞ்சு இதில் கூட்டு சிக்கன் இதில் கிரேவிலாம் வச்சு சாப்பிட்ருங்க.
நல்லாயிருக்கும். ஆ அதுதான் சொன்னேன் நானும், சப்பாத்தி செஞ்சு பிரியா சூப்பராக இருக்கும்
ஆ.
மூணு கிரேவிக்குமே சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும்.
அப்படின்ட்டு. நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மதியம் லஞ்சு வந்து சூப்பராக மாப்பிள்ளை பொண்ணுக்கு ரெடி பண்ணிட்டோம்.
சூப்பரா ரெடி பண்ணியிருக்காங்க.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ டைம் ஆகிடுச்சு, நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். நீங்களும் போயிட்டு உங்கள் வீட்டில் சாப்பிடுங்க. பாய்.
ஆக மொத்தத்துல கூப்பிட மாட்டீங்க.
<laughs>